எல்லாத்துக்கும் இனி காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம 29/8/2025க்கு உண்டான KERALA GUESSING தரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று கொடுத்துருந்த KL கெஸ்ஸிங்கோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். பாருங்கள், புக்கிங் நம்பர் கொடுத்துருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நேற்று கொடுத்துருந்த கெஸ்ஸிங்கோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். 28/8/2025க்கு உண்டான KL கெஸ்ஸிங்கு புக்கிங் தேவைப்படுறவங்க இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு பாருங்கள், 059. போர்டில் 3 நம்பர் அப்படியே அடிச்சிருக்கான். சூப்பர் வின்னிங்கு. நம்மக்கிட்ட டிக்கெட் புக்கிங் பண்ணுறவங்களும் சரி, சப்ஸ்கிரைபரும் சரி, எல்லாருமே ரொம்ப நன்றி. எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. KL நல்லா வின்னிங்கு நேற்று, உண்மையிலே சூப்பர் வின்னிங்கு. பாக்ஸில் ட்ரை பண்ணுறப்ப 659 வந்திருக்கும், 359 ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இதாக இருக்குது. ஆனால் பாக்ஸ் சிங்கிள் நம்பரில் வந்து எல்லா நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு உண்டான கெஸ்ஸிங், சாரி இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். 29/8/2025க்கு உண்டான KL guessing தரப்போகிறோம். 3 டிஜிட் பாருங்கள், 0 45 816 165 0 12 455 397. 2 டிஜிட் 91 19 69 96 64 46 33 32. சிங்கிள் நம்பரில் 1908 1908. சி போர்டு 61 கொடுத்துருக்கோம். அதே கன்டினியூ பண்ண சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புக்கிங் தேவைப்படுறவங்க இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. கேரளா நம்பர்னு சேவ் பண்ணிக்கோங்க, புக்கிங் நம்பர்னு. ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சுடுங்க. மீதி டீட்டெயில் எல்லாமே கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிடுவாங்க. தேவைப்படுறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. கமிஷன் எதுவும் கிடையாது. தேவைப்படுதுன்னா யூஸ் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.